சட்டியில் ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இந்த தக்காளி கார சட்னி குழிப்பணியாரம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட நல்லாயிருக்கும். கொஞ்சம் 20% ஃப்ளேம் வச்சுருங்க. 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு நல்லா சிம்மிலே வச்சு வறுபடும் போது நல்லா உள்ளார்ந்து வறுபடும். 2 பேடிகை மிளகா, 2 வரமிளகா, ஒரு பல் பூண்டு. நல்ல ஒரு பொன்னிறம் ஆகிறது வரையிலும், நல்லா செவந்து வர்றது வரையிலும் சிம்மிலே நல்லா வறுத்து இதை ஒரு தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கோம். 2 பெரிய வெங்காயம். அப்படின்னு என்னென்னா, உங்களோட கைகளில் எந்த அளவுக்கு வெங்காயம் இருக்கோ அதே அளவுக்கு தக்காளி. இப்போ 2 கைப்பிடி வெங்காயத்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கோம். இந்த ரெண்டு கைப்பிடி வெங்காயத்துக்கு 2 கைப்பிடி தக்காளி. 80% வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ 2 கைப்பிடி பொடியாக அரிஞ்ச தக்காளி பழம் இதையும் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பெரட்டி கொடுக்கும்போது வர வரன்னு அந்த மாய்ஸ்சர் போகிற வரையிலும் நல்லா வர வரன்னு வதக்கிடணும். கடைசியாக கருவேப்பிலை போட்டு ஆற வச்சு பருப்புகளோடு அரைச்சி கொட்டிட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டோம். இது பாருங்கள், நான் இப்போ போட்டிருக்கிறது தோசை மரவள்ளி கிழங்கு தோசை. நான் அதை கூட கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி விடுறேன். மரவள்ளி கிழங்கோட பலன்கள், அதை எப்படி செய்கிறது, ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதை பின் பண்ணி விடுறேன். இதை நீங்கள் நார்மல் தோசை, சப்பாத்தி, குழிப்பணியாரம், இட்லிக்கு இந்த மெத்தடில் தக்காளி கார சட்னி செய்து பாருங்கள். ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.